Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் மறுவற்றி. கூட்டு குடும்பங்கள் இன்றைக்கு பெரிய அளவில் இருப்பது கிடையாது. ஒரு ஊரில் 100 குடும்பங்கள் இருக்குன்னு சொன்னால் அதில் ஓரிரு குடும்பங்கள் மட்டும்தான் பெரிய அளவில் ஒரு கூட்டு குடும்பங்களாக இருக்கும். பிரதானமாக பெரிய தொழிலை ஒரு தலைமுறைகளை கடந்து இருக்கக்கூடிய மக்கள் ஒரு தொழிலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் சார்ந்த கூட்டுக்கள் எதுவுமே பிரிக்காமல் அண்ணன் தம்பியிலிருந்து ஒன்றாக இருப்பாங்க. அவங்களுடைய வாரிசு பேரன் பேத்தி எடுத்திருப்பாங்க, அவங்களும் ஒன்றாக இருப்பாங்க. தொழிலை பொறுத்தளவு ஒன்றா நடக்கும். வீடுகளை பொறுத்தளவு ஒன்றாக ஒரு சமையல் செய்கிற ஆளிருந்து வீட்டு வேலைக்குரிய நபர்களிருந்து ஒரு பெருங்கூட்டங்கள் போல் இருக்கும். ஒரு நாள் சமையல் என்பது கூட ஒரு வேலைக்கு ஒரு 30 நபர்கள் சாப்பிடுகிற ஒரு நிகழ்வாக இருக்கும். அது போன்ற இடங்களில் வாஸ்து குறைகளால் ஒற்றுமையாக இருக்கிறாங்களா அல்ல குறைகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்காங்களா அப்படின்னு சொன்னால் குறைகளால் தான் ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்கும் பொழுது அந்த கூட்டு குடும்பத்தில் யாராவது ஒருவர் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிருப்பாங்க 100%. எப்படி சொல்கிறதுனா, அந்த பிரதானமாக அந்த தொழிலை நடத்தி வந்தவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். அவருடைய வாரிசுகள், அவருடைய மனைவி, அவருடைய மச்சினன், மச்சினனோட மனைவி அல்லது அண்ணன் தம்பியோட மனைவி மக்கள் இப்படி இருப்பாங்க. அந்த பிரதானமாக தொழில் நடத்தவங்க இருக்க மாட்டாங்க, அல்லது அந்த பிரதானமாக தொழில் நடத்துவரோட மனைவி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. இப்படி தான் நிகழ்வை வச்சுருக்கோம். ஒரு கூட்டு குடும்ப நிகழ்வோட ஒரு நிறுவனம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் என்னுடைய அனுபவத்தில் தென்கிழக்கு வடகிழக்கு தவறுகள் இல்லாமல் 100% நடக்காது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றிக்கு ஒரு நிறுவனம் செல்லணும்னு சொன்னால், ஒரு கூட்டங்களாக ஒருவர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தென்மேற்கு அந்த இடத்துல குற்றங்கள் நிச்சயமாக வாஸ்து குற்றங்கள் இருக்கணும். இல்லாமல் அந்த நிகழ்வு என்பது இருக்காது. இப்போ ஏன் தென்மேற்கு நம்ம குறிப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல ஜோதிடத்தை வாஸ்தோடு இணைத்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு சூட்சுமமாக நீங்கள் அந்த கிரகங்களை அந்த இடத்துல எடுக்கணும். ராகு அப்படிங்கிற கிரகம் தான் தென்மேற்கு. அதே நம்ம வந்து வாஸ்துல சொல்லக்கூடிய விஷயம் நைருதி அப்படிங்கிற ஒரு அரக்கர், மனித உடலை வாகனமாக வைத்திருக்கிற ஒரு அரக்கரோட திசை தான் நைருதி. இப்போ அந்த இடத்துல ஒரு எதிர்மறை வாஸ்துவுக்கு அப்பாற்பட்ட ஒரு எதிர்மறை நிகழ்வுகள் இருந்தால் மட்டுமே அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். நன்றாக இருக்கக்கூடிய தென்மேற்கு நன்றாக இருக்கக்கூடிய வடகிழக்கு நன்றாக இருக்கக்கூடிய பெரிய வெற்றி கூட்டு குடும்பங்கள் ஒரு கூட்டங்களாக குழுக்களாக இருக்கிறது என்பது 100% இருக்காது. இது ஒரு வகை. அதே போல் செட்டிநாடு பகுதிகளில் பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து அங்கே நான் சொல்கிற கான்செப்ட் தான், அந்த வீட்டில் மேக்சிமம் அந்த குடும்பத் தலைவர் வந்து இந்த இடத்துல இருக்க மாட்டார், அல்லது கடல் கடந்து அவர் செல்கிற நபர்களாக இருந்திருப்பார். இன்னொரு விஷயம், இது பதிவு பண்ணுற தவறு, அவர்களுக்கு இரண்டு குடும்பங்கள் இருந்திருக்கும். ஒரு குடும்பம் வந்து நம்ம ஊரில் இருக்கும், ஒரு குடும்பம் வெளிநாடுகள் இருக்கும். இந்த இரண்டு குடும்பத்துக்கும் எப்பொழுதுமே இணைவு சேர்க்கை என்பது இருக்கவே இருக்காது. இப்படி ஒரு குடும்பம் இருக்கா அப்படின்றத விட இரண்டு குடும்பங்களுக்குமே தெரியாத ஒரு வாழ்க்கை கூட இருக்கும், அல்லது ஒரு குடும்பத்துக்கு தெரிந்திருக்கும், வெளிநாடுகள் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு தெரிந்திருக்கும். ஊரில் வந்து மனைவி மக்கள் அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்திற்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. இப்படி இருக்கக்கூடிய இடங்களில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய அந்த கூட்டு குடும்ப நிகழ்வு என்பது இருக்கும். ஆக கூட்டு குடும்பம் வந்து ஒரு எந்த விதமான ஹாப்பியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் வாஸ்துல மெனக்கெடணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு படுக்கை அறை இருக்கும். அந்த படுக்கை அறையை நம்ம வந்து ஒவ்வொரு படுக்கை அறையும் பிரதானப்படுத்த வேண்டும். பெரிய கூட்டு குடும்பங்கள் இருக்கக்கூடிய அறைகளில் பிரதானமாக ஜன்னல் வெளிச்சம் என்பது வேண்டும், எடை என்பது இருக்கக்கூடாது, பிரதானமாக தவறான இடங்களில் அந்த படுக்கை அறை இருக்கக்கூடாது. அந்த படுக்கை உள்ள அமைப்புகள் எந்த இடத்துலையுமே ஒரு டாய்லெட் தவறான இடத்துல இருக்கிறது, தென்மேற்கில் இருக்கிறது, தெற்கு பகுதியில் இருக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கூட்டு குடும்பத்துக்கு நம்ம செட் பண்ணணும்னு சொன்னால் வாஸ்துவை மெனக்கெட்டு நம்ம வந்து கொஞ்சம் அங்குலம் அங்குலமாக நம்ம வந்து சரி செய்து கொண்டு ஃபைனலாக ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு வரைபடத்தை தயாரிக்கும் போது 100% அப்படி செய்ய முடியும். அப்படி இருக்கக்கூடிய கூட்டு குடும்பங்கள் என்னை பொறுத்தளவில் ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கர் இடத்துல அந்த கூட்டு குடும்பத்திற்கான வீடு இருந்தால் மிக பக்காவாக யாருக்கும் ஒரு இழப்பு இல்லாமல் நேரடியான ஒரு வெற்றி ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த இடத்துல ஒரு 20 நபர்கள் இருந்தாலும் கூட, குடும்ப பெரியவங்களிலிருந்து குழந்தைகள் வரை ஒரு 20-25 நபர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் எல்லோருமே ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு யோகத்தை நிச்சயமாக கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.